मुदाकरार्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिते भदैत्यकं नताशुभाशुनाशकं नमामि तं विनायकम्। नमामि तं विनायकम्। मुदाकरार्तमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिते भदैत्यकं नताशुभाशुनाशकं नमामि तं विनायकम्। नमामि तं विनायकम्।
இப்பொழுது நாம் கேட்டது ஆதி சங்கராச்சாரியார் அருளிய கணேச பஞ்சரத்னத்தின் முதல் ஸ்லோகமாகும். இதன் கருத்து: தெய்வீகமான மகிழ்ச்சியை மோதகமாக கையில் வைத்திருப்பவர், எப்பொழுதும் தன் பக்தர்களுக்கு முக்தி அளிப்பவர், சந்திரனின் கலையை ஆபரணமாக தலையில் அணிந்தவர், மிகவும் எளிதாகவும் மகிழ்ச்சியுடனும், அதாவது விளையாட்டுத்தனமாக உலகை பாதுகாக்கிறவர், எஜமானரே இல்லாதவர், எல்லா பக்தர்களுக்கும் அவரே எஜமானராக, அதாவது ஆதி தேவனாக இருப்பவர், கஜமுகாசுரன் போன்ற தைத்தியர்கள், அதாவது அசுரர்களை அழிப்பவர், தம்மிடம் சரண் அடைபவர்களுக்கு அனைத்து அசுபங்களையும், அதாவது தடைகள் போன்றவற்றை விரைவில் நீக்குபவர் எவரோ அந்த விநாயகரை நான் வணங்குகிறேன். இதில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: முத மோத மகிழ்ச்சியான, அதிலிருந்து வருவது முதா பெரும் மகிழ்ச்சி. மோதம் கரோதி இதி மோதகம், அதாவது மோதகம் பேரின்பத்தின் ஒரு சின்னம். சாதகம் நிறைவேற்றுகிறார் அல்லது வழங்குகிறார். வதம்ச உச்சி அல்லது கொண்டை அல்லது வளைந்த ஆபரணம். விலாசக விளையாட்டு அல்லது பொழுதுபோக்கு, அதிலிருந்து வருவது விலாசி, அதாவது எளிதாக அல்லது விளையாட்டுத்தனமாக. இப என்பது ஆண் யானை, இதில் வருவது போல விநாசித இப தைத்தியகம், அதாவது யானை உருவம் கொண்ட தைத்தியனை, அதாவது அசுரனை வதம் செய்தவர்.
நத வளைந்த அல்லது சரண் அடைந்த, ஆஷு வேகமாக அல்லது விரைந்து.